ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், idhayam சீரியலில் டுவெண்ட்டி நைன்த் ஜூனோட எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். idhayam serial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பாரதி ஆதி வந்து அந்த அந்த மலைக்கு உச்சியில் நின்றுட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நின்றுட்டு இருக்காரு. அப்போ உடனே வந்து பாரதியை பார்த்து சொல்கிறாங்க, பாரதி கொஞ்சம் சாரி அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாரதி இப்படி குனிஞ்சு அதை பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் அப்படியே கொஞ்சம் பின்னாடி பின்னாடி போய் இவங்களை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்போ ஒரு இடத்துல ஸ்லிப் ஆகி அப்படியே பின்பக்கமாக விழுந்துடுறாரு. பாரதி அதை கவனிக்கவே இல்லை. அவங்க எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இப்படி நிமிர்ந்து பார்த்து ஓகேவா ஆதி அப்படின்னு கேட்குறாங்க. முன்னாடி பார்த்தா ஆதி அங்கே காணவே காணும். அவர் அதுக்குள்ளே அந்த மலையிலேருந்து ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டாரு. ஸோ இவங்க எல்லா இடத்துலையும் போய் ஓடி ஓடி தேடி தேடி பார்க்குறாங்க, அவர் கிடைக்கவே இல்லை. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த மலையெல்லாம் தாண்டி ரோடு பக்கம் வந்துடுறாங்க. ரோடு பக்கம் வந்துட்டு எல்லாரையும் ஹெல்ப்புக்கு கூப்பிடுறாங்க. எல்லாரும் வந்து கேட்குறாங்க, எதுக்கு அந்த பக்கம் போனீங்க, அங்கே வந்து வழுக்கு பாறை பாறை இருக்குது, ஸோ நீங்கள் அதில் போனீங்கன்னா ஆபத்து ஜாஸ்தி, ஏமா இதெல்லாம் தெரியாதா அப்படின்னு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க. பாரதிக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, அவங்க ஒரே அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த பூ வித்துட்டு இருந்த அந்த பையனும் வந்தான். வந்துட்டு அவனும் சொல்கிறான், என்னக்கா நான் தான் போகும்போதே சொன்னேன்ல, ஏன்க்கா இப்படி பண்ணீங்க, சார் எங்கே சா எங்கக்கா எந்த இடத்துலக்கா அந்த சார் வந்து விழுந்தாரு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அந்த ம பாறையை காட்டி பாரதி சொல்கிறாங்க, இந்த பாறையில் தான் ஏறி நின்னாரு, இங்கே தான் எங்கேயோ வழுக்கி விழுந்துட்டாரு, எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்க பாரதி அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. இவங்க வந்து வாசு ஆக்சிடென்ட் ஆன அன்றைக்கி அவங்க தாலி மாட்டி கீழே அருந்து விழுந்தது, அதுக்கப்புறம் வாசு ஆக்சிடென்ட் ஆனது, அது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து அப்படியே பாரதிக்கு மயக்கமே வந்து அவங்க மயக்கம் அடித்து அப்படியே விழுந்துடுறாங்க. இங்கே வந்து வீட்டில் வந்து தமிழ் பால் விளையாடிட்டு இருக்கா. அப்படி விளையாடும் போது சோஃபாவில் இடித்து காலில் வந்து அவளுக்கு அடிபட்டு ஒரே ரத்தமாக வர ஆரம்பிச்சிடுறது. உடனே வந்து ராணி ஓடி வந்து அவளுக்கு உடனே கட்டெல்லாம் போட்டு விட்டு எல்லாம் பண்ணுறாங்க. இதை பார்த்த உடனே அந்த மொத்த ஃபேமிலியும் அங்கே வந்துடுறாங்க. சாரதா அம்மா, அறிவு எல்லாரும் வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ராணி சொல்கிறா, இல்லை இவ இடிச்சுக்கிட்டா கட்டு போட்டிருக்கேம்மா, ரத்தம் நின்ன உடனே நான் ஆயின்மெண்ட் போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சாரதா அம்மாவுக்கு ஒரே கஷ்டமாயிடுது, என்ன தமிழ் ரொம்ப வலிக்குதா, கொஞ்சம் பொறுத்துக்கோ சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்படி பேசிட்டு இப்படி தள்ளி நடந்து வராங்க. அவங்க வந்து கவனிக்காமல் போய் ஒரு செவுத்துல போய் அவங்களும் இடிச்சுக்கிறாங்க. உடனே எல்லாரும் பதட்டம் அடைகிறாங்க. ஐயோ என்னம்மா நீங்களும் இடிச்சுட்டீங்க, வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராணி தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஸ்வேதா உடனே, என்னக்கா என்னத்த எல்லாமே ஏதோ தப்பாக நடக்கிற மாதிரியே இருக்கே, தமிழுக்கு அடிபட்டு ரத்தமே வந்துடுச்சு, உங்களுக்கு நீங்கள் நடந்து போயிட்டு இருந்த சும்மா போயிட்டு இருந்த உங்களுக்கு தலையில் அடிபட்டுடுச்சு, இதே சமயத்தில் உங்களோட மருமகளும் பையனும் வேற ஹனிமூனுக்கு வெளில போயிருக்காங்க, என்ன ஆக போகுதுன்னு தெரியலையாத்த அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தை கிளப்பி விடுறாங்க. உடனே சாரதா அம்மா அப்படியே யோசிக்கிறாங்க, ஐயோ இவ ஏதோ சொல்கிறாளே அப்படின்ட்டு. உடனே அவங்க யோசிச்சுட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க எல்லாம் நல்லா தான் இருப்பாங்க, இப்போ ஏதோ தெரியாமல் நாங்கள் ரெண்டு பேரும் இடிச்சுக்கிட்டோம், இது எனக்கும் அது அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு மனசு கேட்கல. உடனே ராணியை கூப்பிட்டு, நீ ஆதிக்கும் பாரதிக்கும் கொஞ்சம் ஃபோன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து ராணி ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆதியோட ஃபோன் வந்து கெனாட் ரீச்சபிள்னு சொல்லி வந்துடுறது. பாரதியோட ஃபோனு ரிங் ஆகிட்டே இருக்குது. உடனே இவங்க சொல்கிறாங்க, என்னம்மா ரெண்டு பேருமே எடுக்கலை அப்படின்னு ராணி சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டவுடனே சாரதா அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை சில டைம் இந்த மாதிரி மலை பிரதேசத்துலலாம் டவர் இல்லாமல் இருக்கும், அதனால கூட இருக்கலாம், அதே மாதிரி பாரதி வந்து எப்போவுமே ஃபோனை கையிலையும் வச்சிருக்க மாட்டா, அதனால கூட அவள் எடுக்காமல் இருக்கலாம், வேற ஒன்றும் இருக்காது, அவங்க நல்லா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே சமாதானப்படுத்திக்கிறாங்க. சரின்னு எல்லாரும் அப்படி கலைஞ்சு போயிடுறாங்க. அவங்க சாரதா அம்மா ரெஸ்ட் எடுக்க போயிடுறாங்க. இப்போ உடனே தமிழ் வந்து ராணியை பார்த்து கேட்குறா, என்ன ராணிகா என்ன நடக்குது, ஸ்வேதா ஆண்டி என்ன சொன்னாங்க, இது ஏதோ தப்பு ஏதோ சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு உடனே ராணி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாப்பா, நீ ஏதோ தெரியாமல் வந்து இடிச்சுக்கிட்ட, தலையில் இடிச்சுக்கிறது காலில் இடிச்சுக்கிறது ரத்தம் வருது, இதெல்லாம் வந்தால் வீட்டுக்கு நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீ யோசிச்சு பாரு, நீ கொஞ்சம் பார்த்து போயிருந்தா இந்த மாதிரி அடிபட்டிருக்காது, அம்மாவும் கொஞ்சம் பார்த்து நடந்து போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அடிபட்டிருக்காது, இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை பாப்பா, நீ எதுவும் யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு ஆயின்மெண்ட் எடுத்துன்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. கீழே வந்து சாரதா அம்மாவுக்கு ஒரே கவலையாக இருக்கும். அவங்க உடனே சாமி கிட்ட போய் வேண்டிப்பாங்க, ஆதியும் பாரதியும் நல்லபடியாக வீடு வந்து சேர்ந்துடணும், ஒரு குறையும் அவங்களுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு வேண்டிப்பாங்க. பின்னாடியே தமிழும் போய் நின்று எல்லாரும் நல்லா இருக்கணும், என்னோட அப்பா அம்மா எனக்கு பத்திரமா வீட்டுக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி அதுவும் வேண்டிக்கும். இப்படி எல்லாம் வேண்டிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் மலையில் விழுந்த ஆதியை தேடுறதுக்கு பாரதி வந்து போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ போலீஸ்லாம் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்க உடனே சொல்லுவாங்க, ஏமா இங்கே போர்டு வச்சுருக்கோம், வழுக்கிற பாறை, இதுக்கு மேலெல்லாம் ஏறக்கூடாதுன்னு போர்டு வச்சுருக்கோம், படித்தவங்க தானே நீங்கள், இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அவங்க கத்துறாங்க. இதை கேட்டோடனே பாரதி சொல்கிறாங்க, இல்லை எனக்கு தெரியாது, இந்த போர்டும் இங்கே எதுவும் நாங்கள் பார்க்கல, தெரியாமல் பண்ணிட்டோம் சார், இப்போ எப்படியாவது காப்பாற்றுங்க அவரை, அவருக்கு ஒன்றும் ஆயிருக்காது, இங்கே தான் கீழே எங்கேயாவது விழுந்திருப்பாரு, அவர் கண்டிப்பாக அவருக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே போலீஸ் சொல்கிறாரு, அம்மா இந்த பக்கம் வழுக்கி விழறவங்கெல்லாம் எத்தனை அடி ஆழம்னே தெரியாது, கீழே போனவங்கெல்லாம் உயிரோடு இருப்பாங்களான்னு கூட சொல்ல முடியாது, கடப்பாங்களானே சொல்ல முடியாது, நீ என்னடானா உயிரோடு இருப்பான்னு சொல்லி பேசிட்டு இருக்க, எனக்கு ஒன்று என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா, இப்போ இப்படி போய் பண்ணி வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி திட்டுறாரு போலீஸ். உடனே இவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை கண்டிப்பாக அவர் உயிரோடு இருப்பார், நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் உடனே சொல்கிறாரு, என்னால் ஒன்றும் சொல்ல முடியாதுமா, நான் ரெஸ்கியூ டீமை வர சொல்லியிருக்கேன், அவங்க இறங்கி பார்த்தாதாம்மா தெரியும், வெயிட் பண்ணுங்க, சரி நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே இவங்க சொல்கிறாங்க, நான் சென்னையிலேருந்து வரோம். சரி உங்கள் வீட்டுக்கு யாரையாவது ஃபோன் பண்ணி வரவழைச்சிக்கோங்கம்மா, நீங்கள் எத்தனை நேரம் இப்படி தனியாகவே நிற்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உங்கள் ஹஸ்பண்டோட ஃபோட்டோ இருந்தால் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே பாரதி தன்னோட ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோவை எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ அதை வந்து அவர் தன்னோட ஃபோனுக்கு மாற்றிக்கிறாரு. அந்த சமயத்தில் அங்கே ரெஸ்கியூ டீமும் வந்துடுறாங்க. அவங்க ஒரு மூணு பேர் கயிறு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வராங்க மலையில் இறங்குறதுக்காக. ஸோ அவங்க உள்ளே வரும்போதே கேட்குறாங்க, என்ன சார் உயிரோடு இருக்காங்களா இல்லை போயிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பாரதி இன்னும் அழறாங்க. அதுக்கு உடனே போலீஸ் திட்டுறாரு, ஏன்பா இப்போ தான் வந்திருக்கீங்க, அதுக்குள்ளே போயிட்டாங்களா கீட்டாங்களான்னு கேட்டுட்டு இருக்கீங்க, சரி சரி போய் ஒழுங்காக தேடி பாருங்க, எல்லாம் உயிரோட தான் இருப்பார், எல்லாம் போய் முழு முயற்சியும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. ரெஸ்கியூ டீமும் இறங்கி போகிறதுக்கு ரெடி ஆகிறாங்க. அப்போ வந்து இந்த முன்னாடி பாரதியை கத்தியால் குத்துறதுக்கு ஒருத்தர் வந்தாருல்ல, அவர் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவர் உடனே என்ன பண்ணுறாரு, அந்த ரெஸ்கியூ டீமில் இருக்கிற ஒருத்தரை வழிமறித்து அவர்கிட்ட போய், நீ வந்து கீழே ஒருத்தன் குத்துயிரும் கொலையுருமா கடந்தா கூட அவனை தீர்த்து கட்டிட்டு இந்த பணத்தை எடுத்துக்கோ, எவ்வளோ பணம் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அவர் சொல்கிறாரு, சார் எத்தனையோ பேரை உயிரோடு நான் காப்பாற்றிருக்கேன், எத்தனையோ பணத்தையே எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பட் ஆனால் என்னமோ அதை நிஜத்தை தான் நாங்கள் பண்ணியிருக்கோம், நிம்மதியாகவும் இருந்திருக்கோம், பல பேரை காப்பாற்றின சந்தோஷமும் எங்களுக்கு கிடச்சிருக்கு, இந்த மாதிரி பணத்துக்காகலாம் போய் நான் யாரையும் கொலை பண்ண மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இவர் சொல்கிறாரு, ஆமாம் நீ என்ன பணம் தூக்குறதெல்லாம் ஒரு பெரிய வேலையா, இந்த பணத்தை வாங்கிட்டு அவனை போட்டு தள்ளிட்டு நிம்மதியாயிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அவர் வந்து இல்லை இல்லை சார் நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
இதுக்கு நடுவில் வந்து இந்த அந்த பாரதியை கத்தியால் குத்த வந்தவர் வந்து நேராக அறிவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு இங்கே நடந்த விஷயத்தெல்லாம். அப்போ வந்து அறிவு உடனே ரொம்ப பயங்கர சந்தோஷமாயிடுறாரு. அந்த இடத்துல ஸ்வேதா, பார்வதி எல்லாரும் வராங்க. ஸ்வேதா கேட்குறா, என்னப்பா நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே அறிவு சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன், அவங்க கதை நம்ம முடிக்கணும்னு நினச்சோம், அவங்களே முடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஸ்வேதா கேட்குறாங்க, என்ன பாரதிக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. மலையிலேருந்து விழுந்துட்டாங்களாம் அப்படின்னு சொன்ன உடனே, ஓ பாரதி விழுந்துட்டாளா அவ்வளோதானா அப்படின்னா, இல்லை பாரதி வேலை உன் மாமா தான் விழுந்துட்டான் அப்படின்னு உடனே ஸ்வேதா ரொம்ப வருத்தப்படுறாங்க. உடனே அறிவு சொல்கிறாரு, வருத்தப்படாத, உன்னை பற்றி என்றைக்குமே உன் மாமா நினச்சதில்லை, அவன் உயிரோடு இருந்தாலும் உன்னை கல்யாணமும் பண்ணிக்க போகிறதில்ல, இப்போ மொத்தமாக போய் சேர்ந்துட்டான் நம்ம நிம்மதியாக இருக்கலாம், இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை ஆள ரெடியாகு ஸ்வேதா அப்படின்னு சொல்லி அறிவு சொல்கிறாரு. ஸ்வேதா உடனே கண்ணெல்லாம் தொடச்சிக்கிட்டு, ஆமாம் இப்போ வந்து மாமாவை காணும்னு அழுது புலம்புற பாரதியை நான் பார்க்கணும், என்ன ஜெயிச்சேன்னு எவ்வளோ திமிரில் இருந்தா அவள் இவ்வளோ கஷ்டப்படுறத நான் என் கண்ணால் பார்க்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம் ஸ்வேதா இரு அப்படின்னு சொல்லி அறிவு சொல்கிறாரு. ரெஸ்கியூ டீமில் ஒருத்தருக்கு பணம் கொடுத்தாருல்ல, அவரோட இன்னும் அந்த அடியாள் வந்து பேசிக்கிட்டே இருக்காரு. என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள், அந்த ஆள் கிடச்சான்னா போட்டு தள்ளிட்டு பணத்தை எடுத்துக்கோங்க அப்படின்னு திருப்பியும் சொல்கிறாரு. அவர் சொல்கிறார், சார் நான் நேர்மையாக தான் சார் இருப்பேன், நான் அதெல்லாம் பண்ண முடியாது சார், வழி விடுங்க சார், நாங்கள் போய் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கீழே அப்படியே கேமராவை காட்டுறாங்க. பார்த்தா ஆதி அங்கே மயக்க நிலையில் கிடக்கிறாரு. அதோட இந்த எபிசோடு முடியுது. ஸோ இந்த எபிசோடை பொறுத்த வரைக்கும் ஆதி உயிரோடு தான் இருக்காரு. இப்போ இவங்க போய் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். இல்லை ஃபர்தராக எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கணும். வாசுவோட இன்ட்ரடக்ஷனையும் காணும். ஸோ அதெல்லாம் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.